வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Jodi are you ready season two இப்போது ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் rani kumari அவங்க. rani kumari அவங்க ஆரம்பத்தில் pradeep அவர்களை தான் தன்னோட கண்டஸ்டன்ட் பார்ட்னராக சூஸ் பண்ணாங்க. ஆனால் திடீர்னு தன்னோட ஒப்பீனியனை மாற்றிக்கிட்ட rani kumari அவங்க, எனக்கு pradeep பேரா வேணாம், அபினவ் அவர்கள் பேரா இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட pradeep அவர்கள் ரொம்பவும் எமோஷ்னலாக இருப்பார். இதுக்கப்புறம் rani kumari அவங்களுக்கு அபினவ் அவர்களையே பேரா மாற்றிடுவாங்க. இருந்தாலும் sandy அவர்கள் pradeep அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு புது பேரை நாம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி sandy அவர்கள் pradeep அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். இதை பார்த்த சோசியல் மீடியாவில் பலருமே rani kumari அவர்களை அதிகமாக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பலருமே rani kumari அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பல ஃபேன்ஸுமே நாங்கள் இருக்கோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டாக பேசியிருந்தாங்க. இதுக்கு பதிலளிச்சிருந்த rani kumari அவங்க எல்லோருக்குமே ரொம்ப நன்றி, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. Jodi are you ready நீங்கள் பார்ப்பீங்களா? pradeep rani kumari இவங்களோட issue பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.